சிபிஐ கேஸ்ல புஷி ஆனந்துக்கும் சி டி நிர்மல்குமாருக்கும் அந்த சம்மன்ஸ் வந்திருப்பது வரவேற்கத்தக்கதாகத்தான். என்ன அவங்ககிட்ட தான் இன்னும் வரணும் ராபின்சன்.
ஆமா சார்.
சஸ்பிஷன், அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் நீடில் ஆஃப் சஸ்பிஷன், அந்த ஊசி செந்தில் பாலாஜியை காண்பிப்பது என்பதை நிரூபணம் செய்யும் மட்டும். ஆதவ் அர்ஜுனா மீது ஒரு வழக்கு வந்தது. அதை அந்த ஜென்சி என்று சொன்னபடி இளைஞர்களை உசுப்பி விடுகிறார்கள், தமிழகத்தில் கலவரத்தை உருவாக்க ஆரம்பித்தார் என்று இந்த கேஸை இப்ப கிரிமினல் கேஸா போட்டிருக்காங்க.
ஆமா.
இப்போ விஜய் இன்னைக்கு சாயங்காலம் ட்விட்டர் போட போறான்னு நான் கேள்விப்பட்டேன். மூன்று ட்விட்டர் போட போறாங்க அப்படின்னுட்டு விஜயினுடைய டீம்ல இருந்து நான் மகாபலிபுரத்துல கேள்விப்பட்டேன். போட்டோ எல்லாம் போட்டு போட போறாங்க, அதில் ஒரு பரபரப்பான செய்தி வர இருக்கிறது என்றும் நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அப்போ நான் டெல்லியில் கேள்விப்படுவது என்ன என்று கேட்டால், ஒரு கணிசமான தொகை நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி போட்டு அது ஒரு பிக்சட் டெபாசிட் மாதிரி போட்டு அந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு பத்து வருஷத்திற்கு நான் கல்வி செலவை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று ஒரு இன்சூரன்ஸ் பிளான் கொடுக்க போறாரு அப்படின்னா கேள்விப்பட்டேன். இதெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா விஜய் தமிழக அரசியலில் கால் ஊன்றி விட்டார் என்பதுதான் அர்த்தம்.
சார், அப்போ அவங்க சொல்ல வர்றது வந்து இன்னைக்கு அவர் கூட்டணியா இல்ல தனிச்சு நிக்க போறாரா அப்படின்றத அந்த ட்வீட்ல வந்து முடிவாயிடும்னு சொல்றீங்க.
கரூர் சம்பவத்திற்கு போலீசாரும் முதலமைச்சருடைய ஒருங்கிணைப்பு செயலாளரும் உள்துறை செயலாளரும் தான் பொறுப்பு. The buck stops at chief minister, the buck stops at D G P. பிஜேபிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமே இல்லைங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முக்கியம். திமுகவை அழிப்பது ஒழிப்பது தான். அதான் அமித்ஷா திருப்பி திருப்பி சொல்றாரு, ராஜ்யசபாவில் சொல்லியிருக்காரு. பிஜேபி ஒரே ஒரு இன்டென்ஷன், டிஎம்கே சர்க்காருக்கு உக்காடுக்கே பேங்துங்கான்னு இந்தியில சொன்னார், தூக்கி அடிச்சு விடுவேன்னு சொல்லிட்டு.
அது ஒரு விமர்சன பார்வையாக தான் வைக்கப்படுது. என்னதான் விஜய் அந்த ட்வீட் போட்டாலும் விஜய் மேல இருக்கக்கூடிய அந்த விமர்சனம் போகுமா சார் இந்த ட்வீட்டால?
விஜய் மேல இருக்கக்கூடிய விமர்சனம் போகாது.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம். ராபின்சன் இளைஞருக்கு என்னுடைய முதுமையான வயதிலும் அவர் போன்ற இளைஞர்களை வள்ளுவன் யூடியூப் சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்று, வள்ளுவன் சேனலும் அவரும் நீடூழி வாழ்க என்று வாழ்த்தி, இன்று பரப்பக்கூடிய ஒரு கேள்வி பதில் என்பது சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக இருக்க போகிறது. நான் மூன்று விஷயங்களை சொல்ல இருக்கிறேன் ராபின்சன்.
Okay sir.
அதன் மூலமாக தமிழக அரசியலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி திருப்பு முனையாக இருக்கும் என்பதைத்தான் நான் வர்ணிக்க இருக்கிறேன். எனக்கு தெரிந்ததை இருட்டடிப்பு செய்யாமல் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
Okay sir. Okay sir.
இந்த எழுபத்தைந்து வயதிலும் ராபின்சன் போன்ற இளைஞர்களை ஊக்குவிக்கிறது, வள்ளுவன் போன்ற சேனல்களை ஊக்குவிக்கிறது தான் என்னுடைய தலையாய கடமையாக நன்றி கருதி நன்றி தெரிவித்து தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்வேன்.
Okay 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 sir. Sir, தவெக தரப்புல இருந்து கரூர் சம்பவத்திற்காக சிபிஐக்கு மாற்றப்பட்டது சார் அந்த வழக்கு. அந்த வழக்கு சம்பந்தமா நிர்மல்குமாருக்கும் புசி ஆனந்துக்கும் சம்மன் அனுப்பியிருக்கிறதா கேள்விப்பட்டிருப்போம். என்ன சார் நடக்குது சிபிஐ விசாரணையில? எப்படி போயிட்டு இருக்கு சார் அந்த வழக்கு?
சிபிஐ விசாரணை சுப்ரீம் கோர்ட் மானிட்டர்டு இதுவா இருக்கிறதுனால நம்ம அதை பற்றி யூகம் பண்ண முடியாது ராபின்சன். என்ன இருந்தாலும் பின்னாடி நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்குது உண்மை.
ஓகே சார். ம்.
காரணம் தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டிருக்குது, அந்த காப்பி தான் இவங்க கையில வாங்கியிருக்காங்க என்று தான் வழக்கறிஞர்கள் என்னிடம் சொல்லுகிறார்கள்.
ஓகே. ஓகே.
இருப்பினும் ஏதாவது ஒரு புள்ளியிலிருந்து அந்த அந்த வழக்கை ஆரம்பிக்க வேண்டும்.
ம்.
நீதிபதி அரசர் அஜய் ரஸ்தோகியினுடைய தலைமையில் இரண்டு ஐபிஎஸ் ஆபீசர்களை போட்டு, ஒரு பெண்மணி தமிழகத்தை சேர்ந்த ஐபிஎஸ் ஆபீசர், இன்னொரு சிஆர்பிஎஃப்ல இருக்கவங்க, ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க. இப்போ நவம்பர் பத்து தேதிக்கு அவங்க சென்னை வருவதாக, கரூர் செல்லுவதாக நான் கேள்விப்படுகிறேன் டெல்லியில். அப்பொழுது இந்த விஷயம்லாம் கேட்பாங்க அவங்க கிட்ட. சிபிஐ தன்னுடைய விசாரணையை, குறுக்கு விசாரணை செய்ய ஆரம்பிக்கும். இதன் மூலமாக அவர்களுக்கு கிளீன் சிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று கூட வழக்கறிஞர்கள் வாதாடுவார்கள்.
ம். ம்.
இதை தவிர ராபின்சன், இன்று நாம் இருவரும் பேசக்கூடியது Monday morning twenty seventh October ஒரு நாலு மணிக்கு நான் பேசணும். இது வரைக்கும் அங்க மகாபலிபுரத்துல என்ன நடந்தது என்று சமூக வலைத்தளங்கள் வருகிறது தவிர விஜய் அவர்கள் ஓப்பனா ஒன்றும் பேசாத இருக்காரு.
Okay sir. ம்.
அது நல்லதா கெடுதலா அவருடைய அந்த எண்ணத்திற்கு மரியாதை தர வேண்டும்.
ஆமா. ம்.
அவர் வந்து இது வரைக்கும் ரொம்ப படபடப்பன்னு நல்லா பண்ணாரு, இப்போ சைலண்ட் ஆயிட்டார்.
ம். ம்.
ஒன்று.
ஆமா.
இரண்டாவது, இன்று தமிழக தேர்தல் அரசியல் களத்தை கண்டுபிடித்தால் ஐயா மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஒரு காங்கிரஸ் அனுதாபியினுடைய இல்ல திருமணத்தை சேர்க்கும் பொழுது ராகுல் காந்தி கருண் ஸ்டாலின் உறவை பிரிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
நேற்று சத்தியமூர்த்தி பவனில் நடந்த தமிழக காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் தீர்மானம் போட்டு இருக்கிறார்கள், காங்கிரஸ் திமுக உறவை பிரிக்க முடியாது என்று.
ம்.
இது எது காண்பிக்கிறது? விஜயினுடைய நுழைவு. விஜய் ஏன் ராகுல் காந்தியுடன் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்க, இரண்டு முறை பேசிவிட்டார். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக விஜய் என்பவர் ஒரு தமிழகத்தில் திமுகவிற்கு ஒரு சிம்ம சொப்பனமாகிவிட்டார்.
ம்.
சிபிஐ கேஸ்ல புஷி ஆனந்துக்கும் சி டி நிர்மல்குமாருக்கும் அந்த சம்மன்ஸ் வந்திருப்பது வரவேற்கத்தக்கதாகத்தான். என்ன அவங்ககிட்ட தான் இன்னும் வரணும் ராபின்சன்.
ஆமா சார். ம்.
ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா சுப்ரீம் கோர்ட் வாசல்ல வெற்றி கிடைத்தவுடன் பேசியதும், விஜய் அவர்கள் ஒரு நிமிட வீடியோ போட்டதில் பேசியதிலும் ஒரு உண்மை இருக்கிறது.
ஓகே.
அந்த உண்மை பெயரை நாம் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் செந்தில் பாலாஜி மீது சந்தேகப்படுகிறார்கள் கரூர் சம்பவத்திற்கு.
சொன்னாரு, ஒரு முன்னாள் அமைச்சர்னு சொன்னாரு.
முன்னாள் அமைச்சர் யாரு?
கண்டிப்பா செந்தில் பாலாஜி தான் இருக்க முடியும்.
செந்தில் பாலாஜி இருக்க முடியும். ஆக மொத்தம் நாம் ஒரு ஒரு யூகிப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் மீண்டும் மீண்டும் சொல்லி வருவது.
ம்.
இது பாருங்க, அஞ்சு இடத்துல கூட்டம் நடந்திருக்குங்க, நாலு இடத்துல குவைட்டா போயிடுச்சுங்க, ஒரு விதமான வம்பு தும்பு இல்லாத.
ம். ம்.
இங்க அங்க செருப்பு விழுந்த உடனே ஏழு பத்துக்கு செருப்பு விழுந்து ஏழு பதினஞ்சுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாரு.
ம்.
பத்து பேர்னா என்ன அர்த்தம் அது? அதே மாதிரி ஏடிஎம்கே மினிஸ்டர் உதயகுமார் கூட போயிருக்காரு, அது வேற விஷயம்.
ம்.
பட் இருந்தாலும் சஸ்பிஷன், அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் நீடில் ஆஃப் சஸ்பிஷன், அந்த ஊசி செந்தில் பாலாஜியை காண்பிப்பது என்பதை நிரூபணம் செய்யும் மட்டும் கோர்ட்டிலும் சிபிஐயிலும் ஜஸ்டிஸ் ரஸ்தோகி முன்னதாக விஜய் அவர்கள் தானாக முன் நின்று பேசுவார் என்ற ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது.
ம். ம். ம்.
அதை தங்கள் நேரிடம், வள்ளுவர் நேரிடம் பகிர்ந்து கொள்கிறேன். எனினும் தமிழகத்து அரசியல் பார்த்தால் விஜய்க்கும் செந்தில் பாலாஜிக்கும் முட்டி கொண்டு விட்டது.
ம்.
விஜய்க்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தான் இப்ப சந்தை தேர்தலில் என்பதுதான் டெல்லியிலிருந்து அரசியல் விமோ விமர்சகர்கள் கருதுகிறார்கள்.
ம். Okay sir. Sir ஒரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா, மகாபலிபுரத்துல கரூர் மக்கள் முப்பத்தி ஏழு குடும்பத்தை சார்ந்தவர்களை கூப்பிட்டுருக்காரு. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்திருக்காங்க. வந்த இடத்துல விஜய் வந்து ஆறுதல் சொல்ற அந்த நிகழ்ச்சி வந்து நடந்துட்டு இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க? இது வந்து ஒரு நல்ல அரசியல் போக்கா சார்?
ஒன்னே ஒண்ணுங்க, இது வந்து விஜய் மீண்டும் ஒரு கரூரில் அதே செந்தில் பாலாஜியோ திராவிட முன்னேற்ற கழகமோ அவரை அமுக்க வேண்டும், அழுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஒரு நல்ல எண்ணம் திமுகவை காப்பாற்றியது, விஜயை காப்பாற்றியது. இல்லை என்றால் திமுக வந்து இந்த விஜய் அப்படியே கசக்க பார்த்தாங்க, அப்படியே கசக்கி விட்டுருப்பாங்க, ஒண்ணு இல்லாத பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு கூட பாருங்க, டிஎம்கேனுடைய ஐடி செல் வந்து ஒரு ஆம்புலன்ஸை போய் விஜய்க்கு தேர்தல் சின்னமா இருக்கணும், சவ பேருந்து என்று ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காங்க.
ஓகே.
அது மாதிரி ஒரு தப்பான முயற்சிகளை திமுக இறங்கி இருக்கிறது.
ம்.
எது இருப்பினும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெரும் எதிர்ப்பு அலை இருப்பதை உணர்த்துகிறது Robinson.
ம். ம். Okay sir. Sir okay. நீங்க சொன்னது போல காங்கிரஸ் கமிட்டியில இருந்து அவங்களும் சொல்லியிருக்காங்க. முதல்வரும் சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தியோட உறவையும், எங்களோட உறவையும் பிரிக்க முடியாதுன்னு. செல்வ பெருந்தகையும் திமுக மேல அதிருப்தி இருக்கிறத போன வாரத்தை தெரிவிச்சதை நம்ம பார்த்திருக்கோம். ஆ காங்கிரஸ் தரப்புல இருந்தும் நூத்தி இருபத்தஞ்சு தொகுதியில நாங்க வந்து களமாட தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தேசிய தலைவர் கூட நூத்தி பதினேழு சீட்டுக்கு மேல நாங்க கேட்போம்னு கூட சொல்லியிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க? இந்த கூட்டணி குழப்பம் ஏற்படுதா?
இது வரைக்கும் குழப்பம் எதிர்ப்பாம தெரியல. ஏன்னா இப்போ குழப்பம் வர சான்ஸ் கிடையாதுன்னு தான் எனக்கு.
ம்.
ராகுல் காந்தி பேசுவதெல்லாம் விட்டுருங்க. இப்போ பீகார் தேர்தலில் மூன்று கேள்விகள்.
ஓகே. ம்.
இப்போ பீகார் தேர்தலில் நவம்பர் மூணு நாலு தேதியில ராகுல் காந்தியும் உத்தவ் தாக்கரேயும் மம்தா பானர்ஜியும் சரத்பவாரும் மற்றும் ரேவந்த் ரெட்டி போன்றவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி போன்றவர்கள் எல்லாம் பிரச்சாரத்திற்கு செல்ல இருக்கிறார்கள் இந்தி கூட்டணி சார்பாக.
ம்.
அப்பொழுது ஐயா மு க ஸ்டாலின் பாட்னா செல்லுவாரா? இந்த நேற்று பேசினுடைய பின்னணியில் பார்த்தால் செல்லுவார்.
ஓகே.
அந்த சென்றால் அங்கு அந்த சனாதன தர்மத்தை பத்தி பிஜேபி எடுப்பாங்க, அப்ப ஓட்டு பிரியும்.
ம். ஓகே.
சென்ற வாரம் கூட தமிழகத்தில் சட்டமன்றத்தில் ஹிந்தியை எதிர்த்து ஒரு தீர்மானம் கொண்டு வர போறேன் என்று சொன்னது வட இந்திய பத்திரிகைகளிலும் வட இந்திய தொலைக்காட்சிகளும் பிரமாக. இப்போ மு க ஸ்டாலின் பீகார் போனா அதை பத்தி கேட்பாங்க.
ஆமா.
அங்க தேர்தல் சமயம் ஒன்று. இரண்டு, ராபின்சன், இன்று காலை சென்னை ஹைகோர்ட்ல ஆதவ் அர்ஜுனா மீது ஒரு வழக்கு வந்தது.
ம்.
அதை அந்த ஜென்சி என்று சொன்னக்கூடிய இளைஞர்களை உசுப்பி விடுகிறார்கள், தமிழகத்தில் கலவரத்தை உருவாக்க ஆரம்பித்தார் என்று இந்த கேஸை இப்போ கிரிமினல் கேஸா போட்டிருக்காங்க.
ஆமா.
இப்போ இன்னைக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அதற்கு ராபின்சன் அபிஷேக் மனு சிங்கி அப்பீர் ஆறாருங்க. எந்த அபிஷேக் மனு சிங்கி விஜய்க்கு எதிர்த்து திமுக அரசிற்கு சார்பாக சுப்ரீம் கோர்ட்டில் அப்பியர் ஆனாரோ அவரு இப்ப இவருக்கு அவர் அந்த அபிஷேக் மனு சிங்கி சோனியா காந்திக்கு ராகுல் காந்திக்கு கிட்டக்க அவர் வந்து டிவிக்கு எல்லாரும் சேரணும்னு சொல்லிட்டு இருக்காரு எல்லாருக்கும் அரசியல் ரீதியாக.
ம். ம்.
வழக்கறிஞர் தனி, அரசியல் தனி.
ஆமா.
வழக்கறிஞர் சொல்றாரு, நீங்க வந்து இப்போ தமிழ் வெற்றி கழகத்தோட போனா எழுபத்தஞ்சு சீட் தந்தேன்னா அறுபது சீட் ஜெயிக்கலாங்கிற மாதிரி ஒரு கற்பனை உலகத்தில் அபிஷேக் மனு சிங்கி இருக்கிறார்.
டிவிகே. ம்.
இல்லைன்னா அவன் ஏன் முப்பது நாற்பது லட்சம் ரூபாய் செலவழிச்சுட்டு ஆதவ் அர்ஜுனாக்கு அப்பீர் ஆகணும்?
ம்.
இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாருங்க, கருத்து வேறுபாடுகள்.
ஓகே. ம்.
இதற்கு ராகுல் காந்தி என்ன பதில் சொல்ல போறாரு? இப்போ கருணாநிதியினுடைய மகன் மு க ஸ்டாலின் சொல்லிட்டாரு, தமிழக காங்கிரஸ் இது தீர்மானம் போட்டுட்டாங்க.
ம்.
நாளைக்கு சென்ட்ரல் லீடர்ஷிப் வந்து என்ன சொல்ல போகுது தெரியலையே.
ம்.
அந்த குழப்பம் நீடிக்கிறது அல்லவா?
ஓகே.
இப்போ அன்லெஸ் விஜய் ரிஜெக்ட்ஸ், விஜய் இன்னைக்கு சாயங்காலம் ட்விட்டர் போட போறான்னு நான் கேள்விப்பட்டேன். மூன்று ட்விட்டர் போட போறாங்க அப்படின்னுட்டு விஜயினுடைய டீம்ல இருந்து நான் மகாபலிபுரத்துல கேள்விப்பட்டேன், போட்டோ எல்லாம் போட்டு போட போறாங்க என்று.
ஓகே.
அதில் ஒரு பரபரப்பான செய்தி வர இருக்கிறது என்றும் நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அப்போ நான் வந்து காங்கிரஸோட போக மாட்டேன், அதிமுகவோட தான் போவேன் அப்படின்லாம் சொல்லுவாரா? மாட்டார். ஒண்ணு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையை ராபின்சன் வள்ளுவர் நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், அனைத்து கட்சிகளும் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, ஒரு பக்கம் ஸ்டாலின், இந்த இருவருக்கு இடையே போட்டி.
ம். ம். ஓகே. ம்.
ஆனா காங்கிரசும் திமுக ஒன்னா இருக்கிற மட்டும் எல்லா அலைன்ஸும் ஒன்னா இருக்கும்.
ம்.
பிஜேபி கிட்ட தான் விஜய் வந்தாக வேண்டிய நிலைமை வந்துடும். காங்கிரஸ் பிரிஞ்சாதான் இந்த விஜய் கூட்டணிக்கு போவாங்க. காங்கிரஸ் பிரிக்கிற மாதிரி இல்லையே இப்போ. இருந்தாலும் விஜயினுடைய எண்ண அலைகள் என்ன இருக்கிறது, அவர் வந்து மெல்ல மெல்ல அடியெடுத்து வைக்கிறார். அவசரப்படவில்லை என்றாலும் அவர் ரஜினிகாந்த் வழியிலோ கமல்ஹாசன் வழியிலோ போக மாட்டார் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி விட்டார்.
ம்.
அந்த கரூரிலிருந்து வந்தவர்களை பார்த்து நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, கரூர்ல இருந்து ஏன் இங்க வந்து பார்த்தாருன்னு. போலீஸே சொல்லியிருக்காங்களே, நீ கரூருக்கு போனா திருப்பி வம்பு வரும், அந்த சாட்சிகளை எல்லாம் தாங்கள் கலப்பீர்கள் என்றெல்லாம் ஒரு புகார் வந்ததுன்ட்டு.
ம்.
இப்ப மகாபலிபுரம் சேஃபர்.
ம்.
மகாபலிபுரத்துல இவர் வந்து ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி செலவிச்சு அந்த ஹோட்டல்லாம் புக் பண்ணியிருக்காரு, வசதி பண்ணி கொடுத்துருக்காரு.
ஓகே.
நாற்பத்தோரு பேர்ல முப்பத்தெட்டு பேர் வந்துட்டாங்க, மீதி மூணு பேர் முடியலன்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
ஆக மொத்தம் அதுல திமுக உள்ள போக முடியல பாருங்க, அதை உடைக்க முடியலையே. அந்த முப்பத்தெட்டு பேர் அஞ்சு பேர் வந்திருந்தாங்கன்னா மூக்குழப்பு விஜய்க்கு அது இல்லாத போயிடுச்சு. ஸோ ஆக மொத்தம் விஜயினுடைய நகர்வுகள் தமிழக அரசியலை ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த நடுவுல இப்ப பாருங்க, எடப்பாடி பழனிசாமி இதுல இருந்து ஒரு அஞ்சு வருஷமா அம்மையார் ஜெயலலிதா மறைவிலிருந்து பாஜக தலைமைக்கு சொல்லிக் கொண்டு வருவது என்ன என்று கேட்டால், ஓபிஎஸ்ஐ நம்பாதீர்கள் என்று சொல்லி வருகிறார். இது இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் பேசும்போது twenty seventh October Monday two thousand twenty five வருஷத்துல ப்ரூவ் ஆயிடுச்சு. இன்னைக்கு பாருங்க, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் யாராலும் தடுக்க முடியாதுன்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நான் சமூக வலைத்தளத்தில் அவருடைய வீடியோ பார்த்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறது தான் என்று தான் கருத முடிகிறது ராபின்சன்.
ஆ சார், இப்போ நீங்க வந்து கமலஹாசன் மாதிரியோ, இல்ல விஜயகாந்த் மாதிரியோ விஜய் வந்து யோசிக்க மாட்டாருன்னு சொன்னீங்க. அப்போ முதல் தேர்தல்ல கமலஹாசன் மாதிரியோ, இல்ல விஜயகாந்த் மாதிரியோ விஜய் தனிச்சு நிக்க மாட்டாருன்னு சொல்ல வரீங்களா சார்?
ரஜினிகாந்த் மாதிரியோ அல்லது விஜயகாந்த் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ விஜய் துரோகம் செய்ய மாட்டார் தமிழக மக்களுக்கு என்பதுதான் ஒரு ஒரு கனி கணிசமான கண் கருத்து. எதற்கு என்று கேட்டால், விஜய் இவ்வளவு பாருங்க, சுப்ரீம் கோர்ட் மட்டும் போட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தது தவிர, நான் டெல்லியில் கேள்விப்படுவது என்ன என்று கேட்டால், ஒரு கணிசமான தொகை நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி போட்டு அது ஒரு பிக்சட் டெபாசிட் மாதிரி போட்டு அந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு பத்து வருஷத்திற்கு நான் கல்வி செலவை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று ஒரு இன்சூரன்ஸ் பிளான் கொடுக்க போறார் அப்படின்னா கேள்விப்பட்டேன்.
ம்.
இதெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா விஜய் தமிழக அரசியலில் கால் ஊன்றி விட்டார் என்பதுதான் அர்த்தம்.
ஓகே சார், அந்த மூணு ட்வீட் வந்து விஜய் இன்னைக்கு ஈவினிங் வந்து போட போறாருன்னு சொன்னீங்க. அந்த மூணு என்ன மாதிரியான ட்வீட்டா சார் இருக்கும்? அதுல ஏதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் ஏதாவது முடிவாகுமா சார்?
விஜய் அவர்கள் இன்று மகாபலிபுரத்தில் தன்னுடைய நாற்பத்தோரு குடும்ப சொந்தங்களுடன் பேசியதை அவர் வர்ணித்து ஒரு ட்வீட் போடுவார், புகைப்படத்தை போடுவார், வீடியோவை போடுவார். அதில் திமுக போன்ற கட்சிகள் அவரை கேலி செய்வதனால் அதற்கு பதில் அளிப்பார் என்று தான் ஒரு விஜய் டீமில் இருக்கக்கூடிய ஒருவர் எனக்கு சென்னையிலிருந்து தெரிவித்தார். ஆக மொத்தம் அந்த மூன்று ட்வீட்டுகள் என்பது தமிழக அரசியலை மாறுதலை கொண்டு வரும். காரணம், இவர் பார்த்ததெல்லாம் போட்டோல வந்தாகணும். இவர் வந்து என்ன செய்தார் என்பதை பொதுமக்களுக்கு தெரிவிப்படுத்த வேண்டும். இப்போ ஒரு ரோடு மேல நின்று ரோட் ஷோ பண்ணாரு, பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாங்க. இப்ப ரகசியமா பண்றாரு. ஆக மொத்தம் இது கான்ட்ரடிக்ஷன் இருக்கிறதுனால என்னை பொறுத்த மட்டில் அவர் ட்வீட் மூலமாக, ஏன்னா நிருபர் கூட்டம் வைக்க மாட்டார், ஏதாவது கேள்வி கேட்பாங்கன்னு ட்விட்டர்ல எல்லாம் போயிட்டு முடிச்சிருவாங்கன்னு தான் டெல்லியில் வரக்கூடிய கருத்து ராபின்சன்.
Okay sir. Sir அப்போது அவங்க சொல்ல வர்றது வந்து இன்னைக்கு அவர் கூட்டணியா இல்லை தனிச்சு நிற்க போறாரா அப்படின்றத அந்த ட்வீட்டில் வந்து முடிவாயிடும்னு சொல்கிறீங்க.
அவர் கூட்டணியை பற்றி இப்ப பேச மாட்டாரு, ஜனவரி மட்டும் இழுத்துட்டு போவாங்க. ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கலுக்கு அப்புறம் தான் அவருடைய நிலைப்பாட்டை சொல்லுவார். அது வரையில் தான் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும். தான் முதலமைச்சர் என்று சொல்லியும் பாஜகவை அதிமுகவை எதிர்த்தும் பேசியதையெல்லாம் அவர்கள் வாபஸ் பெற்றால் தான் அவருடைய அரசியல் சூழ்நிலை சரியாகும் என்பதுதான் கருத்து. இருப்பினும் அவர் தன்னுடைய மீது இருந்த ஒரு குற்றச்சாட்டை இன்று மகாபலிபுரம் சென்று தன்னுடைய மேல் தவறு இல்லை என்பதை காண்பித்து விட்டார். இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு மாதம் இரண்டு மாதம் சுற்றுப்பிரயாணம் செய்து ஜனவரி மாத நடுவில் தான் அவர் முடிவெடுப்பாரே தவிர அதற்கு முன்னதாக ஏதாவது ஒரு கூட்டணியை பற்றி பேச மாட்டார் என்பதுதான் தனிப்பட்ட அரசியல் நோக்காளர்கள் கருத்து. ராபின்சன்,
ஓகே சார். இப்போது விஜய் வந்து அந்த ட்வீட் மூலயமா ஒன்று சொல்ல வராரு. ஆனால் திமுக வந்து தொடர்ந்து, திமுக மட்டும் இல்லை எதிர்க்கட்சிகள் எல்லாருமே வந்து இன்னைக்கு மகாபலிபுரத்துக்கு விஜய் கூப்பிட்டுருக்கிறது கூட வந்து எல்லாரும் கேலியாவோ கிண்டலாவோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாருன்னு எடுத்துக்கிட்டாலுமே அது ஒரு விமர்சன பார்வையாக தான் வைக்கப்படுது. என்னதான் விஜய் அந்த ட்வீட் போட்டாலும் விஜய் மேலே இருக்கக்கூடிய அந்த விமர்சனம் போகுமா சார் இந்த ட்வீட்டால்?
விஜய் மேல் இருக்கக்கூடிய போ விமர்சனம் போகாது. இருப்பினும் அவர் ஒரு அனுதாபத்தை பெற்றுவிட்டார். காரணம், திமுக அவரை அழுத்துகிறது, கசக்குகிறது. திமுக அவரை வந்து ஒரு ஒரு மூளைக்கு சந்தை தள்ளி விட்டாங்க. அதனால்தான் அவர் பாருங்க எல்லாத்தையும் கேஸ் போட்டுட்டு இவரே போட்டுட்டாரு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்பெஷல் ஜட்ஜ் போட்டதுனால திமுகவுக்கு ஒரு மூக்குடைப்பு இருந்தினும் எதுக்காக ஒரு ஜெகதீசன் கமிஷனை போட்டாங்க? அதை தவிர இன்னைக்கு பாருங்க, சென்னை ஹைகோர்ட்ல ஏடிஎம்கே திமுக அரசு போட்ட வழக்கில் இம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களையும் விசாரிங்கள், அந்த பத்து ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் பொதுக்கூட்டத்துக்கு என்ன போடணும்னு பிரதான எதிர்கட்சி எங்களையும் கேட்க வேண்டும் என்று ஒரு வக்கீல் வந்து கேஸ் போட்டிருக்காரு சென்னை ஹைகோர்ட்ல. இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்த்து கண்டிப்பாக விஜய் பேச ஆரம்பிப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்களில் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை அறிவித்து அதில் வரக்கூடிய பொதுமக்களுடைய வரவேற்பை பார்த்துதான் தன்னுடைய அடுத்த முடிவை விஜய் எடுப்பார் என்பதுதான் டெல்லியில் வரக்கூடிய செய்தி. அவங்களுடைய டீம்ல அதான் சொல்றாங்க.
ஓகே, அப்போ அடுத்து இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் சுற்றுப்பயண தேதிகள்லாம் அறிவிச்சு போவார், ஹெலிகாப்டரில் போவாருங்களா சார்?
ஹெலிகாப்டர் போகணும்னு அவசியமே கிடையாது, ரோட்ல போலாமே. அவர் என்ன விரோதி என்ன? அவரு அவருக்கு பாதுகாப்பு வேணும். இப்ப எப்படி சென்னையிலிருந்து மகாபலிபுரம் போனார் சொல்லுங்க பார்ப்போம். நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் எப்படி போயிருக்காரு? ஆக மொத்தம் தமிழக பொது காவல்துறையும் சரி, டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸும் சரி, இனி விஜய்க்கு மீது மரியாதை என்று சொன்னாலும் சரி, அவருக்கு பாதுகாப்பு என்று சொன்னாலும் சரி, அதிகமான எண்ணங்கள் விஜய் மீது தான் வரும் என்று தான் போலீஸ்காரர்கள் கருதுவார்கள். காரணம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போலீஸை கண்டம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இனிமேல் எந்த ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தாலும் சரி, எங்க ரெண்டு மாசம் ஆச்சுங்க தமிழ்நாட்டுல ஒரு டிஜிபி போட முடியாத ஒரு சர்க்கார் இருக்குங்க. என்னங்க இது? அவங்க தன்னுடைய ஆளு போகணும்னு கரூர் சம்பவத்திற்கு போலீசாரும் முதலமைச்சருடைய ஒருங்கிணைப்பு செயலாளரும் உள்துறை செயலாளரும் தான் பொறுப்பு. The buck stops at chief minister, the buck stops at D G P. So ஆக மொத்தம் இனி விஜய்க்கு ஏதாவது ஒரு இன்னல்கள் நிகழ்ந்தால் அது தமிழக போலீசாரை சுட்டு காட்டும். அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குங்க.
Okay okay sir. Sir, இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா கரூருக்கு முன்பு கரூருக்கு பின்புன்ற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களங்கள் எல்லாமே மாறி இருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக ஏற்படுமா சார்? திரும்பவும் மீண்டும் இந்த சுப்ரீம் கோர்ட்டு விவகாரம் தாண்டி இப்போ திரும்பவும் வந்து திமுகவுக்கு பின்னடைவாக இருக்குமா?
ராபின்சன், நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில். கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு மாதம் கழித்து அவர் மகாபலிபுரத்தில் கரூருடைய விபத்தில் உள்ளாக்கக்கூடிய குடும்பத்தை சந்தித்ததன் மூலமாக தான் அரசியலில் ஊர்தியாக இருக்கிறேன் என்பதை நிலைநாட்டிவிட்டார். ஒன்று. இரண்டாவது, கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தமிழகத்தில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அலை இருக்கிறது என்று தான் சொல்லுகிறார்கள். இல்லைன்னா இவ்வளவு கூட்டம் எப்படிங்க வரும்? எடப்பாடி பழனிசாமிக்கு இருநூறு அசம்பிளி சென்டிமெண்ட் ஸ்டூர் பண்ணிட்டாரு. அவருடைய கூட்டத்தை ஒரு விதமான கலசல் இல்லை, அலசல் இல்லை, கல கலகம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஏன் கரூர்ல ஒண்டி இது வந்ததுன்ட்டு விஜய் கேட்கிறாரு. ஆக மொத்தம் நாளை முதல், அடுத்த மாதம் முதல் விஜய் வந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை செய்ய ஆரம்பித்தாரானால் அவரும் லேட்டா வரக்கூடாதுங்க, பத்து ரூபாய் பாலாஜின்னு பாட பாடக்கூடாதுங்க. இதெல்லாம் அவர் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தனக்குத்தானே வச்சுன்னு பண்ணாருன்னா விஜய்க்கு கண்டிப்பாக வரவேற்பு இருக்கிறது. தமிழகத்தில் விஜய்க்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான் இடையில் போட்டி என்று அவரே கரூரில் சொல்லியதை மீண்டும் நிலைநாட்டுவதற்கான ஏற்பாடுகளை அவரே செய்வார் என்று தான் பல அரசியல் வர்ணனையாக கருதுகிறார்கள் ராபின்சன்.
Okay sir. Sir, ஒருவேளை விஜய் வந்து தனிச்சு நிற்கிறதாவே முடிவு பண்ணிட்டாருன்னா அது வந்து திமுகவுக்கு சாதகமா அமையாதாங்களா சார்?
விஜய் தனித்து நிற்கிறேன் என்று போட்டியிட்டால் அது திமுகவிற்கு எதிராகத்தான் போகும். காரணம், திமுகவிற்கு எதிர்வாக்குகளை விஜய் பெற்று விடுவார். அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூடிய ஒரு குடைச்சலை உருவாக்கும். தமிழக சூழ்நிலைகள், விடுதலை சிறுத்தை கன்று போன்ற கட்சிகள், டிடிவி தினகரன் போன்றவர்கள், ஓ பன்னீர்செல்வம் போன்ற கட்சி கட்சியெல்லாம் விஜயுடன் போர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாகும். ஏன்னா அவர் வந்து பிஜேபியில இருந்து டிஸ்டன்ஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, ஏடிஎம்கே அந்த பக்கம் போயிடுவாங்க, நோ ப்ராப்ளம். பிஜேபிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமே இல்லைங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முக்கியம். திமுகவை அழிப்பது ஒழிப்பது தான். அதான் அமித்ஷா திருப்பி திருப்பி சொல்றாரு, ராஜ்யசபாவில் சொல்லியிருக்காரு. பிஜேபி ஒரே ஒரு இன்டென்ஷன், டிஎம்கே சர்க்காருக்கு உக்காடுக்கே பேங் துங்கான்னு ஹிந்தியில சொன்னார், தூக்கி அடிச்சு விடுவேன்னு சொல்லிட்டு. ஸோ ஆக மொத்தம் அவர் இண்டிபெண்டா போனாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு லாபம், எடப்பாடி பழனிசாமி இருந்தாருன்னா லாபம். எதுவா இருந்தாலும் திமுகவிற்கு ஒரு எதிர்வினையாகத்தான் இருக்கும். காரணம், பொதுமக்கள் ஊழல், போதைப்பொருள், சாராய கொள்ளை, மணல் கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் வைத்துத்தான் செய்கிறார்கள். ஒன்னே ஒண்ணு கேட்கறங்க ராபின்சன், எதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளவு கும்பல் வருது? அங்க ஒரு விதமான கலவரமே இல்லையே. விஜய் கோவில் இது வந்து ஏன் கலவரம் வருது? அதைத்தான் சிபிஐ எஸ்ஐடி நிரூபிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி sir.
Thank you thank you.